ஹாய் கெஸ், இன்றைக்கி நம்ம கம கமன்ட்டு ஒரு மணல் மணலான நெய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒன் மந்த்தாக பாலாடையெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா அதை புறையூற்றி தயிராக மாற்றி அதை ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா அதை கொஞ்சமாக எடுத்து ஒரு அதாவது ஒரு நாலஞ்சு செட்டாக அந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்திங்கன்னா, மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீமியாக கிடைக்கும். அதுக்கப்புறமா அகைன் நீங்கள் மிக்சர் ஜாரில் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போட்டு கரெக்டாக ஒரு செட் ரெடியாக இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. நான் டைம் பார்த்து தான் செய்வேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் ஐஸ் வாட்டர் இதில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து பட்டர் எடுத்துக்க முடியும். பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸில் எப்படி ஒரு பட்டர் வந்து உங்களுக்கு அந்த தயிர்லேருந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் நம்ம இதை வந்து கையை கையில் நம்ம எடுத்து பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிற பட்டரெல்லாம் அந்த பக்கம் நிற்கணும். அதில் உங்களுக்கு நிறையா இதெல்லாம் கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து சூப்பராக அப்படியே சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு இந்த பட்டர். நீங்கள் இதை வந்து ரோஸ்ட்டுக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ த்ரீ டேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு செட் நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் அந்த நம்ம புற போட்டு தயிராக்கணும்ல பாலாடை, அதை வந்து இதில் போட்டு நான் மறுபடியும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி இதை நல்லா மிக்சரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நல்ல பட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பட்டர் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். ஆக்சுவலாக இது கொஞ்சம் உங்களுக்கு லேட் ஆகிற ப்ராசஸ் தான். ஒரு செட் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். எக்ஸாக்டாக உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஸோ நான் வந்து ஒரு பவுலில் இதெல்லாம் அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா வந்து நீங்கள் கையில் வந்து அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து பவுலில் போடுங்க. ஸோ அந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இதுலேயே ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு செட் பாருங்கள். இப்படியே வந்து நான் ஃபுல் இதையுமே பட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லா ஐஸ் வாட்டர்லாம் போடும்போது பட்டர் வந்து நான் நார்மலாக எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு, இதில் நான் ஐஸ் வாட்டர் போட்டிருக்கும்போது இதெல்லாம் அந்த பட்டர் வந்து ஜார்க்குள்ளேயே உங்களுக்கு நல்லா கெட்டி ஆகிடும். நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று பட்டருக்குள்ளே எந்த தண்ணியுமே இல்லாத மாதிரி நல்லா ஸ்ட்ரெயின் ஆகிடும். பாருங்கள், இந்த வாட்டருமே நீங்கள் கீழே ஊற்ற வேண்டாம். இது ஆக்சுவலி மோர் மாதிரி தான். பட் அதுக்காக நீங்கள் மோரெல்லாம் சாப்பிட முடியாது, புளிக்கும். அதனால் நீங்கள் செடிக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா செடி சூப்பராக வளரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஃபுல் பட்டரையுமே எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலாக இது லேட் ஆகிற வேலை தான். பட் இருந்தாலுமே இதை நான் ரொம்ப லைக் பண்ணி பண்ணுவேன். இது நான் நான் குட்டி குழந்தையா இருக்கும்போது ஆக்சுவலாக எங்கள் பாட்டி வீட்டில் செய்வாங்க. அது பார்த்து பார்த்து அப்படியே பழகுனனால எனக்கு இந்த வேலை ரொம்பவே பிடிச்சமா பிடிச்சமான ஒரு வேலை தான். ஸோ பாருங்கள், நான் இப்போ பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த பட்டரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகட்டும். ஆக்சுவலாக இந்த வெசல் வந்து பத்தாது இது பண்ணுறக்கு. நான் அப்படியே நம்ம எடுத்து வேறு பெரிய வெசலில் போடும்போது பட்டரெல்லாம் பாத்திரத்தில் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? அதனால் நான் இதில் கொஞ்சம் மெல்ட் பண்ணி அதுக்கப்புறமா வேறு ஒரு வெசலுக்கு மாற்றுறதுக்காக தான் இதில் போட்டிருக்கேன். இது ஆக்சுவலாக நல்ல ஒரு ப்ராசஸ்ஸுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகிறது பார்க்கறதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே ஒரு குஷி. ஸோ மெல்ட் ஆகிடுச்சு, சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வேறு வெசலுக்கு மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அந்த வெசல் பத்தாது இல்லையா, பொங்கி கீழே போயிடும். அதனால் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் ஹையில் வச்சுருவேன். ஏன்னா இது ரொம்ப லேட் ஆகுங்க, அதனால தான். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஹையில் வச்சுட்டோன்னா நல்லா கொதிக்கட்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கோங்க. கிளறி விட்டுட்டே இருங்க. நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியம் இல்லைன்னா அயன் பாட் கூட எடுத்துக்கலாம். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறனால உங்களுக்கு கீழே கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். அதனால் நான் வந்து இதை கிளறி விட்டுட்டே இருப்பேன் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அது வந்து ஒரு க்ரீமியான ஒரு சப்ஸ்டன்ஸாக மாறிடுச்சுன்ட்டு. ஃபர்ஸ்ட்டு அந்த பட்டர் வந்து ரொம்ப வாட்டரியாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லாவே ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட விடுங்க. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நெக்ஸ்ட் லெவலுங்க. அந்த க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் வந்து இன்னி கொஞ்சமே நல்லா வந்து வாட்டரெல்லாம் ட்ரெயின் ஆ ஸ்டீமாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். பார்த்தாவே உங்களுக்கு சேஞ்ச் தெரியும். இப்போ இதையுமே நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேன்.
எங்கேயும் அடி பிடிக்காத மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் நெய் எப்படி திரண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால் ஸோ இது இன்னுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை நல்லபடியாக கிளறி விட்டுருங்க. சைட்லலாம் வெசலில் ஒட்டி இருக்கும், அதெல்லாமே நல்லா எடுத்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் இதை எடுத்து பார்த்தா தெரியும், ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி ஆயிடுச்சு நெய்யை. இந்த கன்சிஸ்டன்சி வந்தாவே நெய் ஒரு உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடியான மாதிரி தான். பாருங்கள், பட்டர் ஃபுல்லாக மெல்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு நெய் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இதில் கொஞ்சம் முருங்கை இலை போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக எங்கள் வீட்டு பால்கனியில் நான் வந்து ஒரு முருங்கை செடி வச்சுருக்கேன். அதிலிருந்து நுனியில் இருக்கிற அந்த ரொம்பவே இதான சாஃப்டான முருங்கை இலைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்ட்டு, என்ன சொல்கிறது, கருவேப்பிலை எல்லாம் போட்டால் சட்ட சட்டன்னு சத்தம் வரும்ல, அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி வந்துச்சுனாவே இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவ்வளோதாங்க. இப்படி ஆனோடனே நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் பாருங்கள். உள்ளே நீங்கள் பார்த்தோன்னா உள்ளே இந்த மாதிரி நின்று இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம வந்து குக் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு இது. உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா ப்ரௌனாக மாறி இருக்கும். அதை நீங்கள் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும்போது நீங்கள் போட்டிங்கன்னா முருங்கைக்கீரையும் வெடிக்காது. நெய்யில் வந்து நல்லா கம கமன்ட்டெல்லாம் ஸ்மெல் வராது. சி ரொம்ப நாளுக்கு இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நான் இதை வந்து ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். நல்லா இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு ஒன் டே கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிருக்கும். நம்ம போட்டோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதை வந்து அப்படியே கரண்டியில் வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் எடுத்துட்டேன். அது எடுத்துட்டானாவே போதும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் அப்படியே நம்ம வந்து ட்ரைன் பண்ணி ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வைக்கிறது தாங்க. கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த கிளாஸ் ஜாரில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், உள்ளே அந்த பிளாக்காக இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அது அப்படி இல்லை, அது வந்து எல்லோயிஷாக இருந்தோன்னா ரொம்ப நாளுக்கு வராது கீ. அதனால் நான் வந்து ஓரளவுக்கு அதை வந்து இது பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கலர் ஆகிடும். அவ்வளோதான். அதையுமே நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி அதிலேருந்து வர கீயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே எல்லாம் தூக்கி வீச வேண்டாம். இன்னுமே அதில் கொஞ்சம் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு அதை சாப்பிட்டீங்கன்னா அது நல்லாவே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம மணல் மணலான கம கமன்ட்டு மணம் வர நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.